இப்போது அமெரிக்கா தொண்ணூறு நாட்கள் ஒரு விடுப்பு கொடுத்திருக்கிறது இந்த வரி அமுலாக்கத்துக்கு. ஆனாலும் அவர்கள் எடுக்கிற எடுத்திருக்கிற ஒரு தீர்மானத்தில் ஒரு நியாயம் இருப்பதாக தோன்றினாலும் இது இலங்கையை எந்த அளவு தூரம் பாதிக்கும்? இரண்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஆகிற பொழுது இலங்கை மீள கடன் செலுத்த வேண்டும். அகுரத்திலிருந்து இப்பொழுதுதான் கொஞ்சம் மீண்டு வெளியில் வந்திருக்கிற ஒரு சூழ்நிலையில் அவ்வாறதொரு நிலைமைக்கு உண்மையில் முகம் கொடுக்க வேண்டி ஏற்பட்டால் இலங்கையினுடைய நிலைமை என்னவாக இருக்கும்?
இப்ப அமெரிக்காவுக்குரிய எங்களோட மொத்த ஏற்றுமதியில் இருபத்தாறு வீதம் போகுதுன்னு சொன்னால், இப்ப அமெரிக்கா எங்களுக்கு நாற்பத்தி நாலு வீத வரியை விதித்தால் அப்ப நாங்கள் உடனடியாக உடனடியாக அதை திருப்ப வேண்டும். அதாவது அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யலாம் இருக்கின்றது, அது இந்தியாவை நோக்கி சீனாவை நோக்கி எங்களுடைய இறக்குமதி பங்காளர்கள் அவ்வளவுதான். அந்த ஏற்றுமதியை சீனாவை நோக்கி திருப்புவது எப்படி, இந்தியாவை நோக்கி திருப்புவது எப்படி? எங்களுடைய ஆடைகளை விட அவர்களுடைய ஆடை மலிவு என்று சொன்னால் நாங்கள் எப்படி அவர்களுடன் அந்த ஆடை ஆடையை ஏற்றுமதி செய்ய செய்வது? ஏன்னா இந்தியாவில் சில ஆடைகள் தரக்கூடியவனாக இருக்கின்றன, இலங்கையில் அந்த டிஷர்ட் உள்ளாடைகள் எல்லாம் இலங்கை பொருட்கள் தரமானவை. அப்ப சீனாவுக்கு எப்படி ஏற்றுமதி செய்வது? அப்ப அதை நாங்கள் திருப்ப முடியாவிட்டால், ஏன்னா அந்த இந்த நாடுகள்லாம் ஊழியர்களை பெருமளவுக்கு கொண்ட நாடுகள், சீனா இந்தியாவெல்லாம். அமெரிக்கா கனடா ஐரோப்பியாவெல்லாம் ஊழியர் சரிவான உற்பத்தியை செய்ய முடியாத கட்டத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய ஆடை தேவை. அப்ப அமெரிக்கா கூடுதலான வரி விதிக்குமா இருந்தால் நாங்கள் மாற்று வழிகளை குறுகிய காலத்தில் தேடுவது மிக கடினம். ஏனென்று சொன்னால் நீங்கள் ஒரு பொருளை வாங்குவது இலகு, நீங்கள் ஒரு பணத்துடன் வெளியில போனால் வாங்கி விடலாம். ஆனால் நீங்கள் ஒரு பொருளை விற்பது மிக கடினம். இறக்குமதி செய்வது இலகு, ஆனால் ஏற்றுமதி செய்வது கடினம். ஏற்றுமதி அந்த சந்தைகளை கண்டுபிடிப்பதற்கு காலம் எடுக்கும். அது உடனடியாக இலங்கை செய்ய இயலாது. ஆகவே இலங்கைக்குரிய ஒரே வழி உடனடியாக பேச்சுவார்த்தைக்கு போவது, ஏழுமான வரைக்கும் வர்த்தக உடன்படிக்கைகளை செய்வது, மாற்று வழிகளையும் தேடுவது, உற்பத்திகளையும் ஏற்றுமதியையும் பன்முகப்படுத்துவது.
அமெரிக்க பொருள் இறக்குமதிக்கான வரியை குறைப்பது
ஓரளவுக்கு குறைக்க வேண்டிய கட்டம் வரும். என்றால் இப்ப சில பொருட்கள், மருந்து பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும், நாங்கள் இறக்குமதி செய்கிறோம். இன்னும் சில வரிகளை குறைத்தால் அமெரிக்க மருந்துகளை சில மலிவான விலையில் இங்கே பெறக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. இப்ப ஒப்பீட்டளவில் நீங்கள் இப்படித்தான் இப்ப சீனா இந்தியா போன்ற நாடுகள், பங்களாதேஷ், இப்ப நாங்கள் மருந்து பொருட்களை கூடுதலாக இறக்குமதி செய்வது இந்தியா ஒன்று, அடுத்தது பங்களாதேஷ், அடுத்தது பாகிஸ்தானும் வருது, இலங்கையிலும் உற்பத்தி செய்யப்படுது. அப்ப இந்தியாவுக்கும் பத்து வீதம், சீனாவுக்கும் பத்து வீதம், அமெரிக்காவுக்கும் பத்து வீதம் என்று சொன்னால் அமெரிக்க பொருட்கள் சில வேளைகளில் சிறிது விலை கூட இருக்கலாம். அப்ப வருமானம் குறைந்த மக்கள் வருமானம் விலை குறைந்த பொருட்களை வாங்குவார்கள், வருமானம் கூடியவர்கள் அமெரிக்க பொருளை வாங்குவார்கள். சில சில விலை தரம் கூடிய என்ற நினைப்பு அவர்களுக்கு இருக்கக்கூடும். இப்ப அமெரிக்காவுக்கு நீங்க எண்பத்தெட்டு வீதம் வரி விதித்து ஏனைய நாடுகளுக்கு இருபது வீதம் வரி விதித்தால் நிச்சயமாக அமெரிக்கா பொருட்கள் எட்ட முடியாத அளவுக்கு போய்விடும். அப்ப அமெரிக்க பொருளை இங்கே எவருமே வாங்க முடியாத கட்டத்துக்கு. ஒரு பார்மசியில் ஒரு பொருள் நாலாயிரம் ரூபா இங்கிலாந்து, ரெண்டாயிரம் ரூபா ஆஸ்திரேலியா. அப்படி பார்த்தால் பாதி வித்தியாசம் இருக்கு. அப்ப இங்கிலாந்துக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் ஒரே வீதத்தில் வரி விதித்திருந்தால் அது பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கிலாந்துக்கு கூட வரி விதிச்சு ஆஸ்திரேலியாவுக்கு குறைந்த வரி விதித்தால் இங்கிலாந்து பொருட்கள் விலை கூடியதான் இருக்கும். ஆகவே இங்கிலாந்து பொருட்களை இங்கே உள்ளவர்கள் வாங்க முடியாத கட்டத்துக்கு தள்ளப்படுகிறார்கள். ஆகவேதான் அமெரிக்கா சொல்லுகின்றது அந்த வரியில நியாயத்தன்மை இல்லை என்று. அப்ப இந்த கட்டத்தை எல்லா நாடுகளும் எப்படி அணுகப் போகின்றன?
இலங்கைக்கு உண்மையிலே ஒரு சவாலான ஒரு காலப்பகுதி.
நிச்சயமாக சவால் இருக்குது.